ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை இப்படி வழிபாடு செய்யுங்கள், குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த விநாயகரை நாம எவ்வாறு வழிபாடு செஞ்சால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கு முதல்ல வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்திய மகா சங்கடகர சதுர்த்தியாக நாம வழிபாடு செய்வோம். நம்முடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தும் நீங்குவதற்கு தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை விரதம் இருந்து வழிபட்டால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வினைகள் அனைத்தையும் வேரோடு அறுப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை குழந்தை வரம் வேண்டி நாம விரதம் இருந்து வழிபட்டால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். அரச மரத்தோட இருக்கக்கூடிய விநாயகரை நீங்க தேர்வு செய்து கொள்ள வேண்டும். எல்லார் ஊர்கள்லயும் நிச்சயம் அரச மரத்தோட ஒரு விநாயகராவது கண்டிப்பா இருப்பாரு. அதை வந்து நீங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய விநாயகரை வந்து நீங்க தேர்வு செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா குழந்தை வரத்திற்காக வந்து செய்யக்கூடியது அந்த அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அந்த விநாயகர் கோவில்ல நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். இப்போ கணவன் மனைவி இரண்டு பேருமே விரதம் இருக்கணுமா அப்படின்னா, ரெண்டு பேருமே விரதம் இருந்து வழிபட்டால் கை மேல பலன் கிடைக்கும். என்னுடைய கணவருக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லம்மா, நான் இருக்கலாமா அப்படின்னா தாராளமாக இருக்கலாம், தவறில்லை. ஆனா இரண்டு பேரும் இருப்பது மிகச் சிறப்பானது. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் நீங்க காலையில அதிகாலை வேளையில இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை வந்து கண்டிப்பா நீங்க செய்யணும். வீட்டில் ஒரு குடத்துல தண்ணீர் எடுத்துட்டு போய்க்கோங்க. அங்கேயே பைப் இருக்குதுன்னா வீட்டில இருந்தே குடம் மட்டும் எடுத்துட்டு போய்க்கோங்க. மஞ்சள் குங்குமம் எடுத்துக்கோங்க. விநாயகருக்கு அருகம்புல் மாலை உங்க கையால கட்டி எடுத்துக்கிட்டு போங்க. எடுத்துட்டு போயிட்டு அங்கு இருக்கக்கூடிய விநாயகருக்கு 3 முறை தண்ணீர் எடுத்து ஊத்திட்டு அதற்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த அருகம்புல் மாலையா விநாயகருக்கு சாத்திக்கோங்க. சாத்திட்டு அரச இலையில தீபம் போடுங்க. இந்த அரச இலை தீபம் எப்படி போடணும் அப்படின்னா, 2 அரச இலைகளை எடுத்துட்டு வந்து அதற்கு மேல அகல் விளக்கு வச்சு அதற்கு மேல நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு நீங்க பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்த வேண்டும். இது அரச இலை தீபம். ஒரு இலை மேல ஒரு அகல் விளக்கு, நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க தீபம் போடணும். இன்னொரு இலையில அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி இல்ல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடணும். இப்படி அரச இலை தீபம் ஏத்திட்டு விநாயகரை ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க 21 முறை வந்து சொல்லிக்கிட்டே சுத்தி வரணும்.
விநாயகர்கிட்ட அதற்கு முன்னாடி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பா விநாயகா எனக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் வேண்டும் அப்படின்னு நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு முடிஞ்சா நெய்வேத்தியம் கூட நீங்க வீட்டில இருந்து செஞ்சு எடுத்துக்கிட்டு போகலாம். ஏன்னா இனிப்பு பதார்த்தங்கள் விநாயகருக்கு மிக மிக பிடித்தது. கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துட்டு போகலாம், சக்கரை பொங்கல் செஞ்சு எடுத்துட்டு போங்க. நெய்வேத்தியம் உங்களால என்ன எளிமையா செய்ய முடியுமோ அதை செஞ்சு பிடி கொழுக்கட்டை கூட நீங்க செஞ்சு எடுத்துட்டு போய் வச்சு நீங்க இந்த இனிப்பு பதார்த்தங்களை நெய்வேத்தியமாக வச்சுட்டு 21 முறை அந்த அரச மரத்தோடு விநாயகரை நீங்க சுத்தி வர வேண்டும். சுத்தி வரும்போது ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நீங்க சுத்தி வரணும். இதை கணவன் மனைவியா செய்யணுமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இல்லைங்க எங்க கணவருக்கு இதுல எல்லாம் வந்து பெருசா நம்பிக்கை கிடையாது, நான் மட்டும் செய்யலாமா? தாராளமா செய்யலாம். என் கணவர் வெளி ஊர்ல இருக்கிறாங்கம்மா, நான் செய்யலாமா? தாராளமாக செய்யுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இந்த தேய்பிறை சதுர்த்தி அன்று நாம என்னெல்லாம் பிரச்சனைகள் தேயணும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல குழந்தைக்கான பிரச்சனைகள் நம்மளுக்கு தீர வேண்டும் அப்படின்னா ஒவ்வொரு மாதத்தில வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்று, இப்ப இந்த நாளைய தினத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி அன்று செய்வது மிகச் சிறப்பானது. இப்ப பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறோம், நாங்க வரக்கூடிய அடுத்த மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். நீங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வரைக்கும் கூட இதை நீங்க ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கும் நீங்க போய் இந்த வழிபாட்டை விநாயகரிடம் தாராளமாக செய்யுங்கள். ரொம்ப எடுத்துக்க மாட்டார் விநாயகர். அவர் வந்து கேட்ட உடனே வரங்களை வாரி வள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு விநாயகர் பெருமான். ஆக அரச மரத்தோடு இருக்கக்கூடிய விநாயகரை தேர்வு செய்து கொள்வது மிக மிக சிறப்பு. இப்ப எங்க ஊர்ல இல்லம்மா அரச மரத்தோட வெறும் விநாயகர் மட்டும்தான் இருக்காரு அப்படின்னா அந்த விநாயகருக்கே நீங்க வந்து இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். ஆனா அரச மரத்தோடு செய்வது மிகச் சிறப்பானது. அந்த அரச மரத்துல நம்மளுடைய கர்ப்பப்பைக்கு தேவையான அந்த அதிர்வலைகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அதோடு சேர்த்து நாம வலம் வரும்போது, அதுவும் அதிகாலையில நாம அந்த வழிபாட்டை செய்யும் போது அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஆக்சிஜன் நம்மளுடைய கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்க்கும் அப்படிங்கிறதே சயின்டிபிக்காவே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த அரச மரத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு இப்படி வழிபாடு செய்யும் போது நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. நம்பிக்கையோட விநாயகரை நீங்க வழிபாடு செய்யுங்கள், உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.